எடப்பாடி தரப்போட அன்புமணி அவருடைய தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா பேசிடுச்சு. பேசி கூட்டணி உறுதியாயிடுச்சு. அந்த கூட்டணி உறுதியான விஷயம் இன்னும் சில வாரங்கள்ல வந்து தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. ஏன் இந்த வருஷத்துடைய எண்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படலாம், இல்லை பொங்கலுக்கு முன்ன கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படலாம். கண்டிப்பாக இன்னும் ஓரிரு வாரங்கள்ல வந்து கூட்டணி வந்து உறுதியான விஷயத்த சொல்லிட போறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுக மற்றும் பாஜக இன்னும் இதர கட்சிகளோட கூட்டணிக்குள்ளதான் போக போறோம். அங்கதான் வந்து நிக்க போறோம். அங்கதான் நம்ம மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறோன்றது உறுதியாயிடுச்சு. புரியுதுங்களா? தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஏற்றுக்கொள்ள முடியாம தான் மிகப்பெரிய ஒரு கதறலை வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி வந்து திமுக போடுற ஒரு பொறைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு வேலையில இருக்கும்போது இப்படியாப்பட்ட கதறல்லாம் தேவை கிடையாது. தைலாபுரத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நேரடியாகவே திமுக இணைஞ்சு செயல்படலாம். புரியுதுங்களா? உங்களை வந்து இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாகவோ வன்னியர்களாவோ பார்க்கப்படலை. புரியுதுங்களா? நீங்க இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட போய் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடித்த மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீடை வந்து நீங்கினதாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை மிகப்பெரியதாக வரவேற்பாங்க. ஸோ அதனால தைலாபுரம் கும்பல் வந்து நீங்க தாராளமா வந்து திமுகவோட சேர்ந்து பயணப்படுங்க. அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலையை பூரா செய்யுங்க. வன்னியர்களோ இல்லை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களோ இனிமேல் தைலாபுரத்தை நம்ப மாட்டார்கள் அப்படின்றதுக்கு இதை போன்ற விஷயங்கள்லாம் உறுதியான செய்தியாக பார்க்க முடியுது. மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து ஏற்கனவே தெள்ள தெளிவாக அன்புமணி அவருடைய தரப்புல தான் இயங்குது. நேரடியாகவே தேர்தல் ஆணையம் முதல் சென்னை உயர்நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம் வரைக்குமே தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. அன்புமணி அவர்களுடைய தரப்பு தான் பாமகவோட கருதப்படும். அவங்க தான் ஏ அண்ட் பி ஃபார்ம்ல வந்து கையெழுத்து போடுறதுக்கு அன்புமணி அவர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான உரிமை இருக்கு. தைலாபுரத்தில் இருக்கிற யாருக்குமே அந்த உரிமை கிடையாது. நிறுவனரா வந்து பார்த்தீங்கன்னா தன்னை சொல்லிக்கிட்டும் தலைவராக தன்னை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிற ராமதாஸ் அவர்கள் நிறுவனராக மட்டும்தான் செயல்படுவார் ஒழிய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட மாட்டார் அப்படின்னு நேரடியாக சொல்லிட்டாங்க. உங்களுக்கு அந்த உரிமை இருக்கு அப்படின்னா சிவில் கோர்ட்ல போய் வந்து நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லியும் கூட இன்னைக்கு வரைக்கும் போகல. ஸோ ஏன் போகல அப்படின்னா அங்க போனோம் அப்படின்னா நேரடியாக அன்புமணி அவர்களுக்கு தான் கட்சி சொந்தம் அப்படின்னு வந்து தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. அதனால தான் சிவில் கோர்ட்டுக்கு போகாம தைலாபுரம் கும்பல் வந்து எப்படியாவது வந்து ஏதாவது பேச்சுக்களை வந்து பேசி இந்த கூட்டணி விஷயத்தையோ எல்லாத்தையுமே எப்படியாவது வந்து மாத்திரலாம் அப்படின்ற சிந்தனையோட இருக்காங்க. அந்த சிந்தனை இனிமேல் வந்து முறியடிக்கப்படும். நேரடியாக வந்து அதிமுக பாமகன்ற அந்த கூட்டணி உறுதியாயிடுச்சு. பாமகன்றது அன்புமணி அவருடைய தரப்புன்றது உறுதியாயிடுச்சு. ஸோ அதனால அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் மிகப்பெரியதாக சந்தோஷப்படுங்க.